வணக்கம் நண்பர்களே. ந. பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதியிருக்கிற காபூலி குழந்தைகள் என்ற கதையினை இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். இந்த கதையில ரொம்ப வறுமை சூழ்நிலையில் இருக்கிற ஒரு தையல்காரனும் அவர் நண்பனும் இருக்கிறாங்க. அந்த நண்பன் சொல்ற மாதிரி இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா இந்த தையல்காரன் காலையில் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கும் போது சொல்கிறான், கடைசி ரெண்டு மூணு மாசமாவே சரியாக வருமானம் இல்லை, வாடகை வேற கட்டாமல் இருக்கிறோம், என்ன பண்ண போறோன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது நண்பனாக இருக்கிற இந்த கதையை சொல்லி கடவுள் நம்பிக்கையுடையவன் அவன் சொல்கிறான், எல்லாம் சாமி பார்த்துக்குவாங்க அப்படின்றான். இந்த தையற்காரன் கடவுள் மறுப்பாளர், அதெல்லாம் சாமி வந்து எங்களுக்கு என்னையா பண்ண போகுது அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் அந்த கடை உரிமையாளராக இருக்கிற செட்டியார் வராரு. ஏப்பா வாடகை கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கே காசெல்லாம் எடுத்து வைன்றாரு. ஆனால் அந்த தையற்காரன் ரொம்ப கெஞ்சி இரக்கமான குரலில் அவர்கிட்ட கேட்டதால் அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு நாள் வாய்ப்பு கொடுத்துட்டு போகிறாரு. நாளைக்கு மறுநாள் வரைக்கும் உனக்கு வாய்ப்பு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணிடணும், பழைய வாடகைக்கும் சேர்த்து ஒரு ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு மிரட்டிட்டு போகிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு தையற்காரனுடைய மனைவி வராங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, அங்கே கிறிஸ்டின்ஸுக்கு நடத்துகிறாங்கல்ல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தேன், ஒரு முக்கால் ரூபா மருந்து வாங்குறதுக்கு இருந்தது, அதை எப்படியோ இது பண்ணிட்டேன், இன்னும் ஒரு எட்டனா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அதெல்லாம் காசுலாம் ஒன்றும் இல்லை, குழந்தைக்கு உடம்பு சரியாயிடுன்னு வீட்டுக்கு போ அப்படின்னு திட்டி அனுப்பிடுறாரு. இந்த சூழ்நிலையில் அந்த கடைக்கு ரெண்டு காபூலி குழந்தைகள், அதாவது இடுப்பில் துணியிலேயே குழந்தைகளை கட்டிக்கிட்டு நடப்பாங்க இல்லையா, அதை நீங்கள் காட்சிப்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த கதையை இன்னும் தெளிவாக புரியும். அந்த குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு ரெண்டு தாய்மார்கள் வராங்க. அவங்க வந்து இவங்க கிட்ட பிச்சை கேட்கிறாங்க, ஐயா தான் காசு கொடுங்க, நாங்கள் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதுன்னு. இவர் சொல்கிறாரு, அதெல்லாம் எதுவும் இல்லைமான்றாரு. அவர் ஒரு குழந்தையை இறக்கி விட்டுட்டு இன்னும் ஒரு குழந்தையை மட்டும் கூட்டிகிட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வராங்க. போயிட்டு ரெண்டு சோப்பு கட்டி வாங்கிட்டு வராங்க. சோப்பு கட்டி வாங்கிட்டு வந்து எதற்கு இருக்கிற குழாயில் ரெண்டு குழந்தைகளையும் ஒருத்தவங்களை மாற்றி ஒருத்தவங்களை குளிக்க வச்சுட்டு அவங்க சட்டைகள்லாம் துவைக்கிறாங்க. அந்த குழந்தைங்க அவ்வளோ அழகாக இருக்கிறது என்று ந. பிச்சமூர்த்தி எழுதுகிறார். இந்த ஒரு குழந்தையை மாற்றி ஒரு குழந்தையை விட்டு போகும்போது ஒரு குழந்தைய கடையில் இருக்கிற அந்த குழந்தை அங்கே இருக்கிற கண்ணாடி பொருள் ஒன்றை தள்ளி உடைச்சிருச்சு. இப்போ அந்த அம்மா வந்து சத்தம் கேட்ட உடனே வந்து தூக்கிட்டு, ஐயா நீங்களுக்கு வந்து காசு தர வேண்டாம் ஐயா, உங்களுக்கே முன்னாடியே நஷ்டத்தை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த தைய கடைக்காரரு அவர்கிட்ட இருந்த ஒரு இருபத்தஞ்சு பைசா நாலனாவை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து அனுப்புகிறார். அப்புறம் அந்த நண்பனை கொஞ்ச நேரம் கடையில் இருக்க சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து ரொம்ப மகிழ்ச்சியாக விசில் அடிச்சுட்டு திரும்பி வர்றாரு. இந்த நண்பன் கவனிக்கிறான், அவர் கையில் தங்கத்தில் ஒரு தாயத்து மாதிரி ஒரு இருந்தது இல்லையா, அது இப்போ இல்லாமல் இருக்கிறது.
என்னப்பா மகிழ்ச்சியாக இருக்குன்னு கேட்ட உடனே, நான் தாயத்தை போய் அடமானம் வச்சேன், மூன்று ரூபாய் கிடச்சிது. சரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லையே வீட்டில் காசு கொடுக்கலான்னு போனேன். வீட்டில் போனால் எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லிச்சு, இல்லைங்க அந்த கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டலில் கா அவங்களே மருந்தை கொடுத்தாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னு. கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்த்து சந்தித்து கேட்டேன், குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாங்க. அப்புறம் அந்த மூணு ரூபாய் என்னப்பா பண்ண அப்படின்னு நண்பர் கேட்டார். மேரி மாதாவுக்கு பக்கத்தில் இருந்த உண்டியில் போட்டுட்டு வந்துட்டேன்
என்று சொல்லி மௌனமானான் தையற்காரன். நான் சிந்தனையில் ஆழ்ந்தேன். நன்றி, வணக்கம்.